வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் வந்து எப்படின்னா, நடப்பு நிகழ்வுகள் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறது. இதுவும் ஒரு தகவல் சேகரிப்பில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கு வந்து இணைய உலகத்தில் நிறைய ஆப் வந்துருச்சு. ஒரு இளைஞர்களுடைய ஒரு செல்போனை பார்த்தா அவ்வளோ ஆப்ஸ் உள்ள உட்காந்துருக்கு. Current Affairs நாலுலேருந்து பத்து ஆப்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் எந்த தகவல் களஞ்சியத்திலிருந்து நீங்களா ப்ரிப்பேர் பண்ணி உங்களுடைய தகவல் களஞ்சியம் மாற்ற முடியும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ எப்படி பயன்படுத்தணும்? அப்போ அகில இந்திய வானொலியுடைய காலையில் எட்டே கால், மதியம் ரெண்டு மணி, நைட் ஒன்பது மணி, இந்த மூணு நேரமும் டெல்லியிலிருந்து வரக்கூடிய செய்தி. இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. தமிழ் வழி மாணவர்களுக்கு உங்களை அறியாமல் உங்களுடைய ஆங்கில புலமை வளருவதற்கு இந்த செய்தி பயன்படும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். அதனால் துணிஞ்சு நீங்கள் வந்து ஆங்கில செய்தியை கண்டிப்பாக கேளுங்க. ஆல் இண்டியா ரேடியோவில் கேட்கணும்னு சொல்கிறேன்னா, ஒரு பதினைந்து நிமிடங்களில் இருபது முப்பது செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம் அவங்க மட்டும்தான். மொத்த நியூஸ் மட்டும்தான், there is no views first. அப்புறம் ஒன்பது பதினாறுக்கு ஸ்பாட்லைட் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி இருக்கு. அன்றைக்கு நாளையிலேயோ அன்றைக்கு முதல் நாளையிலேயோ நடந்த மிகப்பெரிய இன்சிடென்ட் என்ன இன்சிடென்ட் இருக்கோ அப்படிங்கிறத பேசுற அன்னைக்கு சாயங்காலம் டிஸ்கஷன். அப்ப அங்க யார் பேச வருவான்னா, சட்டம் இயற்றுபவர்கள், இந்திய அரசுடைய உயர் பதவியில முக்கியமா செக்ரட்டரி லெவலில் இருக்கும் ஆட்கள், யாரு பாலிசி டெசிஷன், அவருக்கு அடுத்து மினிஸ்டர் தான், அவங்க வர்றாங்க. கேட்டோம்னா அதுதான் கவர்மெண்டோட எண்ணம் என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்க முடியும். செல்போன்ல நீங்க கேட்கணும்னா ஆல் இண்டியா ரேடியோ செயலியே இருக்குது. அது நீங்க அப்படியே லைவ் ஸ்ட்ரீம் போட்டு விட்டீங்கன்னு வச்சுங்க, கரெக்டா லைவ் அப்படியே ஓடிட்டே இருக்கும், கேட்டுக்கலாம். நியூஸ் கேட்டதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டே தேசிய நாளிதழ் போட்டித்தேர்வுல ப்ரிப்பேர் பண்ற மேக்சிமம் பீப்புள் படிக்கிறது வந்து ஹிந்து. அந்த ஹிந்து பேப்பரை நம்ம எப்படி படிக்கணும்? முதல் நாள் நியூஸ் கேட்டுட்டோம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே பேப்பர்ல என்னென்ன செய்தி வந்திருக்கு ஒரு முறை பார்க்குறோம். நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட கேட்பாங்க, சார் இந்த பேப்பரை படிக்கிறதுக்கு ஒரு ஃபுல் டே வேணுமே, என்ன பண்றது அப்படின்னு. போட்டித் தேர்வு எழுதுறியா, சிவில் சர்வீஸ் எழுதுறியா, நீ வந்து முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷத்துக்கு மேல செய்தித்தாளில் நீ செலவழிக்க கூடாது. அப்போ முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷத்துல என்ன படிக்க முடியும்? படிக்க முடியும். நீங்க டியூன் ஆயிட்டீங்கன்னா அந்த ஒரு செய்தித்தாளில் எது செய்தி எது செய்தி இல்லை என்பதை கண்டுபிடிச்ச முடியும். அவ்வளவுதான். Then you are an expert. News கேட்டாச்சு, கால் நியூஸ் படிச்சாச்சு. அடுத்து போட்டித் தேர்வுகளுக்குன்னே பப்ளிஷ் ஆகிற நிறைய மாதாந்திர பத்திரிகைகள் இருக்கு. அதுல ரெண்டு மந்த்லி மேகசின், அதை வாங்கிட்டீங்கன்னா இதுதான் கண்டினியூட்டி. ஸோ ரேடியோ, அப்புறம் பேப்பர், அப்புறம் மேகசின் எல்லாம் முடிஞ்சதா? இதை தாண்டி செய்தித்தாளில் வந்து சென்டர் பேஜ் ஆர்டிகிள் இருக்கும். அதுல லெஃப்ட் சைடில் வந்து எடிட்டோரியல், அது வந்து ஆசிரியருடைய உரை அது. அதே இதில் சென்டர் பேஜில் வந்து பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ், அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல அவங்க பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அவங்க எப்படி அந்த சப்ஜெக்ட் எப்படி பார்க்குறாங்க, நேஷனல் ஃபாரஸ்ட் பாலிசி இருக்குது, அந்த ஃபாரஸ்ட் பாலிசியில் வந்து ஒரு சேஞ்ச் வருது அப்படிங்கிறது பேசுறாங்கன்னா ஒரு எக்ஸ்பர்ட் வந்து பேசுவார். அதை வந்து எப்படி அனலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. Current Affairs பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஜிகே வளர்ந்துக்கிட்டே இருக்கு. சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபது வருஷத்துல சிவில் சர்வீஸில் ஒரு ஒரு Current Affairs ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா, இந்த வருஷத்துல இந்த ஆறு மாதத்துல இந்த பேப்பரில் வரலையே, இல்லை இந்த ஒரு வருஷத்துல வரலையே, இல்லை கடந்த ரெண்டு ஆண்டோ மூன்று ஆண்டோ நான்கு ஆண்டு வரைக்கும் ஒரு லிங்க் இருக்கலாம். அதனால தான் இந்த நடப்பு நிகழ்வுகள் வந்து பல ஆண்டுகளுக்கு நம்ம தயாரிப்பில் இருக்கணும். அதுக்காகத்தான் ரெகுலராக வந்து Current Affairs பார்க்கணும், படிக்கணும் அப்படிங்கிறது. நிறைய பேர் டிவி பார்க்கணுமா சார், டிவியில் வந்து நியூஸ் பார்க்குறேன் கேட்குறேன். நான் டிவி பார்க்கறது தடைன்னு சொல்ல வரமாட்டேன். ஏன்னா நீங்கள் பாருங்கள், ஆனால் உங்களோட அறிவு வளர்கிறதுக்கு ரொம்ப கம்மி சான்ஸ். நம்ம டிவி பார்க்கல என்ன பண்ணோம்னா நம்ம கண் வந்து அந்த விஷுவலில் மட்டும் தான் நிற்கும், லிசனிங்கில் நிற்காது. லிசனிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்து படம் வரைய போகிறது இல்லை, நீங்கள் என்ன பண்ண போறீங்க, போய் எழுத போறீங்க. என்ன சொல்ல சார், நான் வந்து இப்போ ஒரு இடத்துல பெரிய வெள்ளப்பெருக்கு நடந்திருக்கு, அந்த வெள்ளப்பெருக்கு வந்து பயங்கரமாக வெள்ளம் ஓடிச்சு, வெள்ளத்தை பார்க்குறோம், வெள்ளத்தை பார்க்குறீங்க, வெள்ளத்தில் அழிவை பார்க்குறீங்க, ஆனால் என்ன இம்பாக்ட் அப்படிங்கிறது வேர்டுலாம் வரும். இந்த சென்டென்ஸில் வரதை நம்ம லிசன் பண்ண மாட்டோம். அதனால தான் இந்த ரேடியோ நிகழ்ச்சி கேட்கணும் அப்படின்னு சொல்றது என்னன்னா, அவங்க பேசுறது மொத்தமே ஷார்ப்பாக அவங்க மைண்டில் போய் இறங்கிரும். சரியா? அதனால audio is more important, more accurate, more powerful than the audio visual. இந்த மாதிரி தகவல்களை கேட்கறது, அப்புறம் படிக்கிறது, அப்புறம் ரிவைஸ் பண்ணுறது ஒரு மாதம் கழிச்சு. இந்த தகவல் தொடர்ந்து நடந்ததுன்னா உங்களுடைய தேர்வு வந்து இந்த நடப்பு நிகழ்வுகளில் சிறப்பாக செய்ய முடியும். நல்ல முறையில் உங்களுடைய தேர்வு ஷார்ப்னஸும் சூப்பராக இருக்கும், ஈஸியாக வெற்றி அடையலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.